இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
எரிச்ச தாங்க முடியலடி, பேன 12ஆம் நம்பர்ல வை.
ஆல்டர்னிஸ் நிறுவனரான முகமது ஜுபைருக்கு தமிழ்நாடு அரசு மத நல்லிணக்க விருது கொடுத்துருக்குங்க. இது சங்கிங்க மட்டுமே கிடையாது, நம்மளே எதிர்பார்க்காத ஒண்ணு. ஆனா முகமது ஜுபைர் யாரு? அவர் முதல்ல ஃபேக்ட் செக்கருங்க. அதாவது இந்தியா முழுக்க சங்கிங்க பல்வேறு விதமான போலி செய்திகளை பரப்பிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட போலி செய்திகளை பூரா கண்டறிஞ்சு உண்மை செய்திகளை வெளியிடுறதாங்க முகமது ஜுபைரோட வேலையே. அதனால இந்தியா முழுக்க இருக்கிற பல்வேறு சங்கிலையும் முகமது ஜுபைர் ரொம்ப டேரக்ட் பண்ணி பேசுவாங்க. ஆனா அப்போ அதெல்லாம் கேர் பண்ணிக்காம சங்கில போட்டு அடிச்சு சம்பவம் போயிட்டே இருப்பாருங்க. அப்படிப்பட்டவர் தான் கடந்த மார்ச் மாசம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்னு நிறைய போலி வீடியோக்கள் பயங்கர பரவுச்சு. அது பூரா போலி வீடியோ அப்படின்னு அம்பலப்படுத்தினாங்க முகமது ஜுபைரு. அப்பயே சங்கிகளுக்கு செமகாண்டு. அதனாலதாங்க அதாவது இப்படி தமிழ்நாட்டுல இருக்கிற போலி செய்திகள் அப்ப சங்கியை பரப்புறாங்கன்னா அதை நம்மளே கண்டுபிடிச்சிருவோம், போலி செய்தி தான். ஏன்னா சங்கி விஷயம் சொன்னாவே இது போலி தானே. ஆனா வட மாநிலம் அப்படி அறிவு கிடையாது. சங்கிய போலீசில பரப்பி தான் ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வட மாநிலங்கள்ல இதெல்லாம் போலி செய்தி அப்படின்னு இந்தியிலும் சரி இங்கிலீஷ்லயும் சரி அதை அம்பலப்படுத்துறதுல முகமது ஜுபைர் முக்கியமான இடத்துல இருக்காருங்க. அதனாலதான் அவருக்கு இப்ப இந்த மத நல்லிணக்க விருதே கொடுக்கப்பட்டிருக்கு. இனியா முகமது ஜுபைருக்கு விருதா அப்படின்னு சங்கிங்க போடுற மத நல்லிணக்க விருதை போட்டு வேற லெவலில் கதையிட்டு இருக்கிறதாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு
கங்கி மங்கி அடங்கோ.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாருங்க. எதுக்கு நினைக்கிறீங்க? அதாவது ராமர் கோயில் திறப்பு விழாவுக்காக பல்வேறு வழிபாடு தலங்களுக்கும் விரதம் இருந்து போய் சாமியில கும்பிட்டு வந்தாரு. அதுக்காக தாங்க தமிழ்நாட்டு சென்னைக்கு வந்திருந்தாரு. அப்ப பிரதமருக்காக பாஜக பயங்கரமா கூட்டத்தை கூட்டணுங்கிறதுக்காக நம்ம அமர்நாத் ரெட்டி கையில வந்து அண்ணாமலை பொறுப்பு கொடுத்துருவார் போல இருக்கு. நம்ம ரெட்டி என்ன பண்றாரு, பல்வேறு ஆள்கிட்ட காசை கொடுத்து எப்பா பயங்கரமா கூட்டத்தை கூட்டிடணும் அப்படின்னு நிறைய பேர் கூட்டத்தை கூட்ட முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா கூட்டம் ஒழுங்கா கூடல. ஆனா ரெட்டிக்கு பயங்கர மனக்கசப்பாமா. ஆனா கூட்டத்தை யார் கூட்டுறது அப்படின்னு அவங்கள்ட்ட போய் விசாரிக்க போயிருக்காப்ல. அப்படியே தேவின்னு ஒரு லேடி இன்சார்ஜா பொறுப்பெடுத்திருக்காங்க. அவங்களோட தங்கச்சி ஆண்டாளுங்கிற பொறுப்பெடுத்திருக்காங்களாமா. அவங்க ஒழுங்கா கூட்டத்தை கூட்டல அப்படின்னு அமர்நாத் ரெட்டிக்குள்ள இருக்கிற பல சங்கியை போயிட்டு அப்படிப்பட்ட தேவியும் ஆண்டாளையும் மிரட்டி ஆண்டாளோட மண்டையை உடைச்சிருக்கிறாங்க. அதாவது பாருங்க, கூட்டத்தை கூட்டணும்னு சொல்றாங்க, கூட்டத்தை கூட்டல. சரிப்பா விசாரிக்க வேண்டியது எதுக்கு மண்டையை உடைச்சிருன்னு பார்த்தா, போயிட்டு கூட்டத்தை கூட்டுற பணம் வாங்கின இல்ல, அந்த பணத்துல என்ன கொஞ்சம் பணம் தரணும்னு மிரட்டி இருக்கிறாங்க. ஆண்டெல்லாம் தரமாட்டேன்னு நவு பண்ணிருப்பாங்க போல இருக்கு. அதனால ஆண்டலோட மண்டையை உடைச்சிட்டாங்க. அதுக்காக இந்த விஷயத்துக்காக சில சங்கில வந்து காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்கு. நம்ம ரெட்டி தானே மெயின் அக்யூஸ்டு. சரி ரெட்டி அரெஸ்ட் பண்ண உள்ள போனா ரெட்டி தலைவர் ஆயிட்டாருங்க. ரெட்டியை போலீஸ் வலை வீசி தேடிட்டு இருக்கு. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆர்கே சுரேஷை வலை வீசி தேடினாங்க, நம்மால் சரண்டர் ஆனாப்புல. இப்ப ரெட்டியை வலை வீசி தேடிட்டு இருக்கிறாங்க. அது ரெட்டி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ள போயிட்டு வெளியே வரல, ரெட்டி கை வந்த கலங்க. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பாஜக கொடிக்கம்பம் பிரச்சனை வந்தது. கொடிக்கம்பத்தை வாண்டரா அண்ணாமலை வீட்டு முன்னாடி நட்டு ஜேசிபி வச்சு புடுங்க வச்சு அரசு அதிகாரிகள் பணி செய்யணும் தடுத்து பல ரகலை பண்ணாப்ல. அப்பயே போலீஸ் வந்து ரெட்டி அலைக்கத்துக்குள்ள போட்டாங்க. எப்படி அந்த ஆயுத பூஜை சரஸ்வதி லீவு கூட நம்மளால ஜாமீன் கூட ஏற முடியல. கிட்டத்தட்ட 22 நாள் புழல் சிறையில உட்காந்து கஷ்டப்பட்டாருங்க, கொசு கடி தாங்க முடியாம. வெளியே வந்து பேட்டிலாம் கொடுத்தாரு, ஜெயில இருக்கிற எல்லா கொசுக்களுக்குமே நான் தான் வாழ்க்கை தந்தேன்னு. சரிதானங்க, அவ்வளவு பெரிய அவளா இருக்காரு, அதனால அவர் நிறைய கொசு வாழ்க்கை தந்திருப்பாரு தான். இப்படி வெளியே வந்து ரொம்ப திமிரா பேசினாப்ல. அதாவது பாருங்க, 22 வருஷம் அரசியல் வாழ்க்கை கத்துக் கொடுத்ததை 22 நாள் ஜெயில் வாழ்க்கையை கத்துக் கொடுத்துருச்சுங்க. ஜெயிலுக்கு போயிட்டாரு பகுசு கிடையாதுங்க, ஜாலியா போயிட்டு வரும்னு தெனாவட்டா பேசினாப்ல.
சரி ரைட்டு தானே தென்னவட்ட பேசுனது தலைமுறை ஆயிட்டாருன்னு யோசிக்கலாம். அதாவது இப்ப தலைமுறை வாயி எப்படி தப்பிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருப்பாப்ல. அரை சைடு உள்ள வந்தாரு மட்டும் தெனாவட்டா பேசாப்புல வச்சுக்கலாம். அது ரெட்டியோட கை வந்த கலை. ஆனாலும் ஒண்ணுங்க, அதாவது காசு கொடுத்தும் கூட பாஜக ஆள் கூட்ட முடியல, அதுவும் மோடிக்கு ஆள் கூட்ட முடியல நினைக்கும் போது ரெட்டிக்கு மட்டும் கிடையாது, லோக்கல் லெவல் சங்கிகளுக்கே வருத்தமா தான் இருக்கு.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.